தேர்தலில் பதிவான வாக்கு சதவிகிதங்களில் எந்த மாற்றங்களும் நிகழ வாய்ப்பில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தலில் பதிவான வாக்கு சதவிகிதங்களில் எந்த ஒரு மாற்றங்களும் நிகழ வாய்ப்பில்லை என்று தேர்தல் ஆணையம் தற்போது தெரிவித்துள்ளது. இதனை நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வாக்கு சதவீத நிலவரங்களில் 5% வித்தியாசங்கள் உள்ளதாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் தேர்தல் ஆணையம் தற்போது விளக்கம் அளித்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிக்கந்தர், இந்தியாவுல 7 கட்டங்களாக மக்களவை தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதுவரைக்கும் 5 கட்ட மக்களவை தேர்தல் நிறைவடைந்திருக்கக்கூடிய நிலையில இன்று 6வது கட்டத்திற்கான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இன்னும் ஒரு 1.5 மணி நேரங்கள்ல அதுவும் நிறைவடைந்துவிடும். இந்த நிலையில தான் ஏப்ரல் 19ஆம் தேதியில தொடங்கிய முதற்கட்ட வாக்குப்பதிவுல தொடங்கி சமீபத்துல நிறைவடைந்திருக்கக்கூடிய 5ஆம் கட்ட வாக்குப்பதிவு வரை வாக்கு சதவீத நிலவரங்கள்ல பல்வேறு குளறுபடிகள் இருக்கு. குறிப்பா இந்திய தேர்தல் ஆணையத்தாலும் மாநில தேர்தல் ஆணையத்தாலும் வெளியிடப்படக்கூடிய அந்த வாக்கு சதவீத நிலவரங்கள்ல 5% மாறுபாடுகள் இருக்கிறது அப்படின்றத நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்துல நடைபெற்ற விசாரணையின் போது ADR அமைப்பு என்று சொல்லப்படக்கூடிய ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான அமைப்பு உச்சநீதிமன்றத்துல தெரிவித்திருந்தது. இந்த நிலையில அந்த வழக்கு ஜூலை மாதத்திற்கு ஒத்திவைத்து விட்டார்கள் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள். இதனிடையேதான் இன்றைய தினம் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து ஒரு அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கு. அந்த செய்தி குறிப்புல விளக்கங்கள் மட்டுமல்ல, இதுவரைக்கும் இந்தியா முழுவதும் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய அந்த 5 கட்ட வாக்குப்பதிவுகள்ல ஒவ்வொரு மக்களவை தொகுதிகள் வாரியாக எவ்வளவு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள், எவ்வளவு மக்கள் அந்த குறிப்பிட்ட தொகுதிகள்ல அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள், இப்படியான அடங்கிய விவரங்களோடு தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. இந்த விளக்கங்களோடு சேர்த்து என்ன தெரிவிச்சிருக்காங்க இந்திய தேர்தல் ஆணையம் அப்படின்னா, வாக்கு சதவீத நிலவரங்கள் மாறுவதற்கு எந்த சாத்தியமுமே இல்லை. அதற்கான காரணம், ஒவ்வொரு முறையுமே அந்த வாக்கு சதவீத நிலவரங்களை பணியில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் உரிய முறையில கணக்கிட்டு அதை மாநில தேர்தல் ஆணையர்களுக்கு அனுப்பி மாநில தேர்தல் ஆணையருடைய ஒப்புதலுக்கு பிறகாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர்களுக்கு கிடைக்கப்பெற்று மீண்டும் அது சரிபார்க்கப்பட்டுதான் இணையதளத்துல பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இப்படி பல சுற்றுகளாக நாங்கள் சரிபார்க்கப்படக்கூடிய இந்த விஷயங்கள்ல எந்த ஒரு தவறுமே நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதே நேரத்துல இதையும் மீறி ஏதேனும் சந்தேகங்கள் ஒருவேளை இருக்கக்கூடிய பட்சத்துல ஜூன் 4ஆம் தேதி இந்த வாக்கு எண்ணிக்கையின் போது சரிபார்த்துக் கொள்ளலாம். அதற்கும் ஒரு உதாரணத்தை தேர்தல் ஆணையம் விளக்கத்துல சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்ப ஒவ்வொரு கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்த உடனே அந்த வாக்கு பெட்டிகள் அனைத்தையுமே பாதுகாப்பட்ட அறைகள், ஸ்ட்ராங் ரூம் என்று சொல்லுவாங்க, அந்த பாதுகாக்கப்பட்ட அறைகள்ல வைக்கும் போது ஒவ்வொரு கட்சிகளுடைய வாக்குச்சாவடி முகவர்கள்ட்ட 17C என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விண்ணப்பத்தை அளிப்பாங்க. அந்த விண்ணப்பத்துல என்ன அம்சங்கள்லாம் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னா, இப்ப குறிப்பிட்ட சென்னையில இவ்வளவு வாக்காளர்கள் இருக்கிறாங்க, அதுல இந்த தேர்தல்ல இந்த தேதியில இவ்வளவு பேர் வாக்களிச்சிருக்காங்க, இவ்வளவு பேர் வாக்களிக்கவில்லை அப்படின்ற விவரங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கும். அது ஏற்கனவே தேர்தல் முகவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில ஜூன் 4ஆம் தேதி நடைபெறக்கூடிய வாக்கு எண்ணிக்கையின் போது ஒவ்வொரு சுற்று முடிவுகள் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்படும் போது அதனை ஒப்பிட்டு சரிபார்த்துக் கொள்ளலாம். ஆனாலும் கூட இது ஒரு ஆப்ஷனா தான் சொல்றோம். ஆனா இந்திய தேர்தல் ஆணையத்துல எந்த ஒரு மாற்றங்களும் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. குறிப்பா வாக்கு சதவீதங்கள்ல மாற்றங்கள் இருப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை அப்படின்றத திட்டவட்டமா இன்று வெளிப்படையாகவே இந்த செய்தி குறிப்பின் மூலமாக தெரிவிச்சிருக்காங்க. நேற்றைய தினம் உச்சநீதிமன்ற வழக்கிலேயே இதே கருத்தை தான் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் தெரிவித்திருந்த நிலையில இன்று வெளியிடப்பட்டிருக்கூடிய செய்தி குறிப்புல இதுவரைக்கும் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய 5 கட்ட மக்களவை தேர்தலில் ஒவ்வொரு தொகுதிகளில் பதிவான வாக்கு சதவீத நிலவரங்களோடு சேர்த்து இந்த அதிகாரப்பூர்வ விளக்கத்தையும் வெளியிட்டிருக்கிறார்கள். சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.